வணக்கம், என் பேர் ஸ்வேதா சுப்ரமணி. சுப்பிரமணியா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பழனியோட சிஇஓவாக இருக்கேன். தைப்பூசம் அப்படின்றது வந்து ஒவ்வொரு வருடமும் தை மாதத்தோட பௌர்ணமியில் அன்னைக்கு வருது. ஒரு நாள் தான் வருதுனாலும் கூட எங்களுக்கு அந்த ஒரு மாதமே வந்து ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கும் பழனியில் இருக்கவங்களுக்கு. தைப்பூசம் உலகத்தில் இருக்க எல்லா முருகர் கோயிலில் கூட கொண்டாடுறாங்க, மலேசியாவில் கூட கொண்டாடுறாங்க. அப்படி இருந்தாலும் கூட பழனியில் கொண்டாடுவது அப்படின்றது, பழனி தைப்பூசம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்தும் சரி, பக்கத்து மாநிலங்களான கேரளா, ஆந்திராலேருந்து கூட நிறைய மக்கள் வந்து நடைப்பயணமாக பாத யாத்திரையாக பழனிக்கு வர்றது வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்போ அவங்க கிட்டலாம் நம்ம கேட்டோம்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து முருகர்கிட்ட இதுக்காக வரேன், இதை கேட்க வரேன்றதை விட இதெல்லாம் அவர் எனக்கு தந்திருக்காரு, இதுக்கு நாங்கள் நன்றி சொல்றதுக்காக வரோம் அப்படின்ற மாதிரியும், இல்லை எங்கள் தாத்தா கொள்ளு தாத்தாலாம் வந்துட்டு இருக்காங்க, 200-300 வருஷமாக வந்துட்டு இருக்காங்க, அதனால இது எங்களோட டியூட்டியாக எங்கள் பொறுப்பாகவே இதை எடுத்து நாங்கள் வரோம் வருஷம் வருஷம்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் கோயில் நிர்வாகமும் சரி, நம்மளோட கவர்மெண்ட்டும் சரி, நிறைய விஷயங்கள் இங்கே பண்ணியிருக்காங்க. சேஃப்டி ப்ரிகாஷன்ஸு நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால வந்து எவ்வளோ லட்சம் மக்கள் வந்தாலுமே கூட பழனியில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சாமி கும்பிட்டு போகிற அளவுக்கு ஏற்பாடுகள் செய்திருக்காங்க. இத்தனை லட்சம் மக்களை நாங்கள் ஹோஸ்ட் பண்ணுறது எங்கள் ஊரில், அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நன்றி.